பசியினாலும் பட்டினியினாலும் லட்சக்கணக்கான மக்கள் கொத்து கொத்தாக செத்து மடிஞ்சாங்க. ஒரு கட்டத்துல அவங்க ஆசை ஆசையா வளர்த்து வந்த ஆடு மாடுகளை வந்து உணவு இல்லாம அதை வெட்டி ஒண்ணு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதுவும் தீர்ந்து போக உணவுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா, எறும்பு புற்றுக்குள்ள எறும்புகள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அந்த தானியங்களை எடுத்து அதை சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதுவும் தீர்ந்து போக தரையில் வளரக்கூடிய புற்களை வந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. மழை இல்லாமல் ஒரு கட்டத்துல அந்த புற்களும் வளராமல் போனது. அதன் பிறகு தினம்தோறும் மரணத்துடன் போராடி கொண்டும் இருந்தாங்க. இந்த மாதிரியான கொடுமை வந்து உலகத்துல ஏதோ ஒரு மூலையில் நடக்கல, நம்முடைய தமிழ்நாட்டுல 147 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது. தமிழ்நாட்டை தாக்கிய வரலாற்றில் மிகவும் கொடூர பஞ்சமான thathu varuda panjam எதனால் ஏற்பட்டது, அதனால் ஏற்பட்ட பேரழிவுகள் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ள பஞ்சங்கள். நம்முடைய தமிழக வரலாற்றுல எத்தனையோ முறை பல பஞ்சங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அந்த பஞ்சங்களை பற்றி நம்ம இலக்கியங்கள் மூலமாகவும் கல்வெட்டுகள் மூலமாகவும் நம்மால் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் 1878ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் ஏற்பட்ட பஞ்சம் என்பது மிகவும் கொடூரமான பஞ்சமாகும். அதற்கு முன்பு தமிழ்நாட்டில் ஏற்பட்ட அனைத்து பஞ்சங்களுமே இயற்கையின் கோர தாண்டவத்தால் ஏற்பட்ட பஞ்சங்கள். ஆனால் கிபி 19ஆம் நூற்றாண்டில் ஏற்பட்ட பஞ்சம் என்பது அரசால் ஏற்பட்ட ஒரு பஞ்சமாகும். அந்த பஞ்சம் என்பது ஒரு செயற்கையான பஞ்சம். 19ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப காலகட்டத்திலேயே இந்தியாவில் இருந்த பெரும்பான்மையான பகுதிகள் பிரிட்டிஷ்காரங்களுக்கு கீழே வந்துருச்சு. அவங்க 19ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே இந்தியாவை முழுக்க முழுக்க ஆட்சி பண்ண ஆரம்பிச்சாங்க. அன்றைய காலகட்டத்துல நம்முடைய தமிழ்நாட்டிற்கு சென்னை மாகாணம் எனப்படும் பெயரை சூட்டி அவங்க வந்து இந்த பகுதியை வந்து ஆட்சி பண்ணி வந்தாங்க. பிரிட்டிஷ்காரங்க நம்ம நாட்டை ஆட்சி பண்ண காலகட்டத்துல அவங்களுடைய முதல் குறிக்கோள் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து வளங்களையுமே சுரண்டி அதை லண்டனுக்கு கொண்டு போகணும். இதை மட்டும்தான் அவங்க முக்கியமான குறிக்கோளை வச்சு செயல்பட்டு வந்தாங்க. பிரிட்டிஷ்காரங்க இங்க உள்ள வர்றதுக்கு முன்னாடி இந்தியா வந்து பல மன்னர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. அவங்க நல்லாட்சி புரிந்தாலும் சரி, கொடுங்கோல் ஆட்சி புரிந்தாலுமே சரி, ஒரு விஷயத்துல அவங்க தெளிவாக இருப்பாங்க. அது என்ன அப்படின்னா நீர் மேலாண்மை. ஊர்ல இருக்கக்கூடிய அனைத்து ஏரி குளங்களை தூர்வாரி நீர் மேலாண்மை வந்து சரியாக பாதுகாத்து வந்தாங்க. இதனாலதான் வந்து இந்தியா ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே ஒரு மிக பெரும் விவசாய நாடாகவும் இருந்து வந்தது. ஆனால் பிரிட்டிஷ்காரங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க நீர் மேலாண்மையை கண்டுகொள்ளவே கிடையாது. மாறாக இங்க இருக்கக்கூடிய வளங்களை எப்படி சுரண்டலாம், அதை எப்படி லண்டனுக்கு கொண்டு போகலாம் தான் வந்து பார்த்து வந்தாங்க. இதுதான் வந்து பஞ்சத்துக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாகவும் அமைந்தது. பிரிட்டிஷ் ஆட்சியின் போது, அதாவது கிபி 19ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை 1800இலிருந்து 1900 வரை நம்முடைய தமிழ்நாடு மற்றும் இந்த தென்னிந்திய பகுதிகளில் கிட்டத்தட்ட 27 முறை மிக பெரும் பஞ்சங்கள் ஏற்பட்டன. அந்த பஞ்சத்துல மொத்தமாக 2 கோடிக்கும் அதிகமான பேர் வந்து உயிரிழந்து போனாங்க. ஆனால் பிரிட்டிஷ் அரசு அந்த உயிரிழப்புகள் அனைத்தையுமே மறைத்தது. மாறாக அதை சதவீதத்துல வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சாங்க.
பிரிட்டிஷ்காரர்களின் மோசமான நிர்வாக கொள்கை மற்றும் அதிகப்படியான வளச்சுரண்டல் காரணமாக நம்முடைய தமிழ்நாட்டினை ஒரு மிக பெரும் panjam தாக்கியது. அந்த panjam தான் thathu varuda panjam. இந்த panjam சரியாக 1877ஆம் ஆண்டு நம்முடைய தமிழ்நாட்டில் ஏற்பட்டது. பிரிட்டிஷ்காரங்க இங்க இருந்த வளங்களை சுரண்டி வந்து அதை லண்டனுக்கு ஏற்றுமதி பண்ணாங்க. அதற்கு முன்னாடி நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்த விவசாயிகள் வந்து பாரம்பரிய விவசாயம் பண்ணி வந்தாங்க. ஆனா பிரிட்டிஷ்காரங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்களுடைய பருத்தி உற்பத்திக்காக வந்து இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளை வந்து பருத்தி மட்டும் தான் உற்பத்தி பண்ணணும் போன்ற நிபந்தனைகளுக்கு வந்து உட்படுத்தினாங்க. இதனால விவசாயிகள் அனைவரும் நெற்பயிர்களை வந்து பயிரிடாம பருத்தி போன்ற பயிர்களை வந்து பயிரிட ஆரம்பிச்சாங்க. இதன் விளைவாக தமிழ்நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக உணவு தட்டுப்பாடு என்பது ஏற்பட ஆரம்பித்தது. தமிழ்நாட்டில் உருவான இந்த பருத்தி போன்ற பொருட்கள் அனைத்தும் லண்டனுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு லண்டனில் அது மிக தரமான ஆடைகளாகவும் மாறியது. புறம் பிரிட்டிஷ்காரங்க இங்கிருந்த விவசாய முறையவே வந்து மாற்றி அமைக்க ஆரம்பிச்சாங்க. மறுபுறத்துல இங்க இருந்த நீர்நிலைகளை அவங்க சரியாக பராமரிக்க கிடையாது. மறுபக்கம் இங்க இருக்கக்கூடிய வளங்களையும் இங்க இருக்கக்கூடிய தானியங்களையும் வந்து அவங்க அளவுக்கு அதிகமாக ஏற்றுமதி பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படி அனைத்துமே நடந்து கொண்டிருந்த சமயத்துல ஒரு கட்டத்துல பருவமழையும் பொய்த்து போனது. இப்படி பல காரணங்களாலதான் வந்து 1877ஆம் ஆண்டு தமிழ்நாட்டை மிக பெரும் பஞ்சமும் தாக்கியது. 1877ஆம் ஆண்டு நடந்த அந்த மிக பெரும் பஞ்சத்துல நமக்கு என்ன ஆனது அப்படின்னா, கோடிக்கணக்கான மக்கள் வந்து இறந்து போனாங்க. லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த ஊர்ல வாழவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பல நாடுகளுக்கு அகதிகளாக வந்து போக ஆரம்பிச்சாங்க. 1877 இருந்து 1878 வரைக்கும் வெறும் ஒரு ஆண்டுகள் மட்டும்தான் இந்த thathu varuda panjam என்பது இருந்தது. அந்த ஒரு வருடத்திலேயே வந்து கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறினாங்க. கோடிக்கணக்கான மக்கள் வந்து கொத்து கொத்தாக செத்து மடிஞ்சாங்க. நம்முடைய தமிழர்கள் இன்றைய காலகட்டத்துல உலகில் உள்ள பல நாடுகள்ல வாழ்ந்து வர்றாங்க. அதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம்னா அது இந்த பஞ்சத்தை நம்ம சொல்லலாம். இந்த panjam ஏற்பட்ட சமயத்துல தமிழ்நாட்டிலிருந்து நாகப்பட்டினம், தூத்துக்குடி, தனுஷ்கோடி போன்ற பல பகுதிகளில் இருந்து கப்பல்கள்ல ஏறி நிறைய பேர் வந்து பல நாடுகளுக்கு போனாங்க. அப்படி அன்றைய காலகட்டத்தில் நம்முடைய தமிழர்கள் Ilangai, Mauritius, Burma, Malaysia, Singapore, Fiji தீவுகள், தென்னாப்பிரிக்கா போன்ற பல நாடுகளுக்கு வந்து அகதிகளாகவும் அடிமைகளாகவும் போனாங்க. கப்பல்ல போற வழியிலே வந்து நிறைய பேருக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டு இறந்து போனாங்க. இறந்தவங்களை வந்து கடல்ல தூக்கி போட்டுட்டு அவங்களுடைய பயணத்தை வந்து தொடர்ந்தாங்க. ஒருபுறம் மக்கள் அனைவரும் தாங்கள் வாழ்வதற்காக நாட்டை விட்டு வெளியேறினாங்க. மறுபுறத்துல நாட்டுக்குள்ள panjam என்பது தலைவிரித்தாடியது. இங்க இருந்த மக்களுக்கு உணவு என்பது சரியா கிடைக்கல. இதனால கொலையும் கொள்ளையும் அதிகமானது. மக்கள் அனைவரும் தங்களுக்குள்ளே அடித்துக் கொள்ள ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல உணவு என்பது யாரிடமே இல்லாமல் போனது. இதன் விளைவாக என்ன ஆனது அப்படின்னா, மக்கள் அனைவரும் எலும்பும் தோலுமாக மாறி போனாங்க. அன்றைய காலகட்டத்துலதான் வந்து பல தன்னார்வலர் தானாக முன் வந்து கஞ்சி தொட்டி திறந்து மக்களுக்கு வந்து இலவசமாக வந்து ஒருவேளை வந்து கஞ்சி ஊற்றுனாங்க. பிரதாப முதலியார் எனப்படும் ஒரு நாவலை எழுதிய வேதநாயகம் பிள்ளை அவருடைய சொத்துக்கள் அனைத்தையுமே விற்று மக்களுக்கு வந்து உணவு கொடுத்தாரு. அடுத்ததாக மதுரையில் அன்றைய காலகட்டத்துல panjam என்பது மிக பெரும் அளவிற்கு தலைவிரித்தாடியது. அன்றைய காலகட்டத்துல மதுரையில ஒரு பெண்மணி இருந்தாங்க. அந்த பெண்மணி வந்து தாசி குலத்தை சேர்ந்த குஞ்சரத்தம்மாள். அவங்க அன்றைய காலகட்டத்துல ஒரு மிக பெரும் செல்வந்தரா இருந்தாங்க.
மக்கள் அனைவரும் பஞ்சத்துல வந்து வாடுறதை கண்டு அவங்களுக்கு வந்து மனம் இறங்கி போய் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, தன்னுடைய ஒட்டுமொத்த சொத்துக்களையுமே விற்று மக்களுக்கு வந்து தினம்தோறும் ஒருவேளை வந்து கஞ்சி ஊற்ற ஆரம்பிச்சாங்க. panjam ஆரம்பித்த இரண்டாவது வாரத்திலேயே வந்து குஞ்சரத்தம்மாள் அவங்க வீட்டுக்கு முன்பே வந்து கஞ்சி தொட்டி ஒன்றை திறந்து தினம்தோறும் வந்து மக்களுக்கு வந்து கஞ்சி ஊற்ற ஆரம்பிச்சாங்க. அன்றைய காலகட்டத்துல குஞ்சரத்தம்மாளின் சேவை எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா, அவங்க அணிந்திருந்த அனைத்து நகைகளையுமே விற்று அதன் மூலமாக உணவுப் பொருள் வாங்கி மக்களுக்கு வந்து கஞ்சி ஊத்துனாங்க. நகைகள் அனைத்தும் கையை விட்டு போனதுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க இருந்த 2 வீடுகளையுமே விற்று அதன் பிறகு வந்து மக்களுக்கு கஞ்சி ஊத்த ஆரம்பிச்சாங்க. ஒரு வருட பஞ்சத்துல குஞ்சரத்தம்மாளின் ஒட்டுமொத்த சொத்துக்களுமே வந்து பறி போனது. panjam முடிந்த பிறகு குஞ்சரத்தம்மாள் ஒரு ஓட்டு வீட்டுல தான் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு காலகட்டத்துல ராணி போல வாழ்ந்த குஞ்சரத்தம்மாள் அவங்க இறக்கும் தருவாயில ஓட்டு வீட்டுல வந்து இறந்து போனாங்க. ஆனால் குஞ்சரத்தம்மாள் இறந்து போன பிறகு அவருக்காக மதுரை மாநகரமே வந்து கண்ணீர் விட்டது. இன்றைய காலகட்டத்துல மதுரையில் எதற்காக கூட்டம் கூடும் அப்படின்னா, அழகர் கோவில் திருவிழாக்காண்டி கூட்டம் கூடும். ஆனால் அந்த கூட்டத்தை விட மிக பெரும் கூட்டம் அன்றைய காலகட்டத்துல கூடுனதாக வந்து பிரிட்டிஷ்காரங்க அவங்களுடைய ரெக்கார்ட்ல வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இப்படி தமிழ்நாட்டுல கொடூரமான panjam ஏற்பட்ட சமயத்துல பிரிட்டிஷ்காரங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அன்றைய காலகட்டத்திலும் கூட பிரிட்டிஷ் அரசு வரியை வந்து குறைக்கவே கிடையாது. அதே அளவுக்கு வந்து வரியை வாங்கி கொண்டு தான் இருந்தாங்க. மறுபுறத்துல இங்கிருந்த தானியங்களை வந்து அவங்க லண்டனுக்கு ஏற்றுமதி பண்ணி கொண்டு தான் இருந்தாங்க. பிரிட்டிஷ் அரசு அந்த காலகட்டத்தில் கூட மனமிறங்கி வரவே கிடையாது. சென்னைக்கு வந்த நிவாரணப் பொருட்கள் சென்னையிலிருந்து மெட்ராஸ் மாகாணத்தில் இருந்த பல்வேறு பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டது. அன்றைய காலகட்டத்துல பல மக்கள் வந்து அந்த நிவாரணப் பொருட்களை வந்து திருட ஆரம்பிச்சாங்க. அதற்காக ஆங்கிலேய அதிகாரிகள் பல பேரை வந்து கைது பண்ணி சிறைச்சாலையில வச்சாங்க. அன்றைய காலகட்டத்துல மக்கள் ஆங்கிலேயர்களை பார்த்து கேட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, எங்களுடைய உணவுப் பொருளை நாங்க எடுக்கிறது அதற்கு பேர் திருட்டா அப்படின்னு கேட்டாங்க. ஆங்கிலேயர்கள் வந்து பதில் சொல்ல முடியாம விழிப்பிதுங்கி நின்றாங்க. ஆங்கிலேயர்களால நிவாரணப் பொருட்களை தொடர்ந்து மக்களுக்கு இலவசமா கொடுக்க முடியல. இதன் காரணமாக மக்கள்கிட்ட இருந்து ஏதாவது ஒரு வேலையை வாங்கிக்கிட்டு அதன் பிறகு அவங்களுக்கு வந்து சம்பளமா கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. இதனால மக்கள் பசியிலும் பஞ்சத்திலும் வாடின சமயத்திலும் கூட அவர்களின் உழைப்பை சுரண்டி அவங்களுக்கு வந்து நிவாரணம் எனப்படும் பெயர்ல சிலபடி அரிசிகளை கொடுத்தாங்க. இப்படி அன்றைய காலகட்டத்துல மக்களினுடைய உழைப்பை சுரண்டி உருவான ஒரு கால்வாய் தான் வந்து சென்னையில் இன்று ஓடக்கூடிய பக்கிங்ஹாம் கால்வாய். இப்படி அன்றைய காலகட்டத்தில் ஏற்பட்ட பஞ்சத்தில் கோடிக்கணக்கான மக்கள் வந்து மிக பெரும் அளவிற்கு பாதிக்கப்பட்டாங்க. அன்றைய காலகட்டத்தில் ஒரு கணக்கெடுப்பு என்பது எடுக்கப்பட்டது. அதுல கோடிக்கணக்கான பேர் வந்து இருந்திருக்க கூடும் அப்படின்னு கணிச்சாங்க. ஆனால் ஆங்கிலேய அதிகாரிகள் வந்து அதை அனைத்தையுமே மூடி மறைச்சாங்க. மாறாக சில லட்சங்களை மட்டும்தான் வந்து அவங்க கணக்காட்ட ஆரம்பிச்சாங்க. இது மட்டும் இல்லாம பல லட்சக்கணக்கான மக்கள் நம்முடைய நாட்டை விட்டு வெளியேறி பல நாடுகள்ல அகதிகளாக வந்து குடியேற ஆரம்பிச்சாங்க. பிரிட்டிஷ்காரங்க இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்லாட்சியை கொடுத்தாங்க, சாதி தீண்டாமைகளை ஒழிச்சாங்க, கல்வியை வந்து வளர்த்தாங்க அப்படின்ட்டு வந்து பல பேர் வந்து பேசி வருவாங்க. ஆனா பிரிட்டிஷ்காரங்க அதெல்லாம் பண்ணவே கிடையாது. மாறாக இங்க இருக்கக்கூடிய வளங்களை சுரண்டி அதை லண்டனுக்கு மட்டும் தான் கொண்டு போனாங்க. இங்க இருக்கக்கூடிய வளங்களை எப்படி எளிதாக சுரண்டலாம் என்று பார்த்தாங்க. அதற்கு அவங்களுக்கு தேவையானதை வந்து பண்ணாங்க. அதைத்தான் வந்து நம்ம டெவலப்மெண்ட் அப்படின்னு இன்றுமே வந்து நம்பிட்டு இருக்கிறோம். பிரிட்டிஷ்காரங்க வந்து இங்க ஒரு காலகட்டத்திலும் நல்லது பண்ணவே கிடையாது. அவங்க பண்ணது அனைத்துமே வந்து சுரண்டல்கள் மட்டும்தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்த இந்த மாதிரி வீடியோங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது மாதிரியான பல பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.